அன்புக்குரியவர்களே, மனிதகுலம் மீட்படைவதற்காக ஒரு செய்தியை கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு கொண்டு வருகின்ற நற்செய்தியை இன்றைக்கு திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஆக அந்த அடிப்படையிலே நாமும் இந்த நாளை ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். என்றும் வாழும் எங்கள் அன்பின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் மனித பலவீனம் உள்ளவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், பல நேரங்களிலே எங்களுடைய தவறை உணர்ந்து கொள்ளாதவர்கள். நாங்கள் செய்வதுதான் சரி என்ற விதண்டவாதத்தில் இருக்கின்ற மனநிலையில் வாழுகின்ற மனிதர்களாக இருக்கின்ற எங்களை மீட்பதற்காக நீர் மனித அவதாரம் எடுத்து இந்த உலகிற்கு வந்து எங்களை மீட்டிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதை போன்று நீர் தாயாக தேர்ந்து கொண்ட அன்னை மரியாவை எங்களுக்கும் தாயாக கொடுத்து எங்களுக்கு வழிகாட்ட, பாதுகாப்பு கொடுக்க, அரவணைக்க, ஆறுதல் கொடுக்க அவரை எங்களிடமே விட்டு சென்றிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். மேலும் இந்த நாட்களிலே உம்முடைய வருகை எதிர்நோக்கி இருக்கின்ற எங்களுடைய உள்ளங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையாலும் உம்முடைய தொடுதலாலும் உம்முடைய அருளையும் உம்முடைய அரவணைப்பையும் உணர்ந்து வாழக்கூடிய ஆற்றலையும் அருளையும் அளித்தருள, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மகிழ்ந்து வாழக்கூடிய அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். அன்புக்குரியவர்களே, கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள் நிறைந்தவள் என்றால் என்ன? பாவம் இல்லாதவள், தவறு இல்லாதவள், சுத்தமானவள், புனிதமானவள் என்பது பொருள்படுகிறது. இந்த அருள் என்ற வார்த்தையை இறைவன் வேறு ஏதாவது நபர்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறாரா என்றால் இல்லை என்றுதான் பொருள்படுகிறது. அப்ப யாருக்கு பயன்படுத்தி இருக்கிறார்? அன்னை மரியாவுக்கு பயன்படுத்தி இருக்கிறார். ஆக அன்னை மரியாவை இறைவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? அருள் நிறைந்தவர். ஏன் இறைவன் சொன்னார் என்று சொல்லுகிறோம்? ஏனென்றால் கபிரியேல் வானதூதர் என்ன சொல்லுகிறார்? நான் இறைவனால் அனுப்பப்பட்டவன், நான் கடவுளுடைய முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு வானதூதர், கடவுளால் அனுப்பி நான் இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஆக அந்த அருள் நிறைந்தவள் என்ற வார்த்தையை யார் சொல்லவில்லை? கபிரியேல் வானதூதர் தன்னிச்சையாக சொல்லவில்லை, மாறாக இறைவன் சொல்லி அனுப்பியதாக வந்து சொல்லுகின்றார்.
ஆக தூய்மை உள்ளம் கொண்ட, தூய்மையான ஆன்மாவை கொண்ட அன்னை மரியாள். ஆகவே தான் அருள் நிறைந்த மரியே என்று அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. இன்று பல நேரங்களிலே அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்வதற்கு நம்மிடையே பல தயக்கங்கள். நாம் அன்னை மரியாவை கடவுள் என்று சொல்லவில்லை, இறைவனின் தாய், Jesus வை பெற்றெடுத்த ஒரு தாய். அந்த தாயினுடைய கருவறையில்தான் இயேசு கிறிஸ்து 9 மாதங்கள் இருந்தார். ஆக முதல் நற்கருணை என்று சொல்லுகின்றோம். அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தது அந்த தாய் தான். பாலூட்டி சீராட்டி வளர்த்தது அதே தாய் தான். அந்த தாயை நம்மிடம் கொடுத்துவிட்டு சென்றார் இயேசு என்பது வரலாறு. ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாவுக்குரிய முக்கியத்துவம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த முக்கியத்துவத்தை இறைவனே கொடுக்க முன்வருகின்ற பொழுது ஏன் மனிதர்களாகிய நாம் தயங்குகின்றோம்? ஒருவேளை நாம் தவறாக வழிநடத்தப்படுகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றால் ஒரு தாய்க்குரிய மரியாதை, நம்முடைய இல்லங்களிலும் நமக்கு தாய் இருக்கின்றார்கள். அந்த தாய்க்கு நாம் மரியாதை கொடுக்கின்றோமா? மரியாதை செய்கின்றோமா? நம்முடைய தாய் முக்கியம் என்று நாம் உணர்கின்ற நிலையிலே ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தாய் முக்கியம் இல்லை என்று உதர நினைக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி ஒரு அறிவிப்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வருவதற்கான ஒரு அறிவிப்பு. ஆனால் அதையும் அன்னை மரியா உளமாற ஏற்றுக்கொள்ளுகின்றார். எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் வழியாக இந்த உலகில் வந்து அவர் விரும்பியதெல்லாம் செய்வதற்கு நான் ஆண்டவருக்கு அடிமை என்று தன்னை அர்ப்பணம் செய்கின்றார் அன்னை மரியாள். இதுதான் தூய்மையின் அடையாளம், புனிதத்தின் அடையாளம். நாமும் இதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். அந்த திட்டம் என்னவென்று பல நேரங்களில் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் செய்கின்ற செயல்களில், நம்முடைய வாழ்க்கை முறையில் நாம் எப்பொழுது எதை செய்கின்ற பொழுது அதிக மகிழ்ச்சியாக இருக்கின்றோமோ அது இறைவனால் விரும்புகின்ற ஒன்று. ஒன்றை செய்கின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கின்றோமோ அது இறைவன் விரும்பாத ஒன்று என்பதை புரிந்தவர்களாக இந்த நாளை இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்து நம் இறைவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கவும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தவும் வேண்டி இந்த நாளை இறைவனிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.